வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்றைய உரையில் சிவபெருமான் காமனை எரித்த நிகழ்வை பார்த்தோம். இன்று பார்வதி தேவி மேற்கொண்ட அற்புத தவ நிகழ்வை பார்க்க இருக்கின்றோம். சிவபெருமான் தன்னிடம் சைவ சமய ஆகமங்களை கேட்டுக்கொண்டிருந்த சனகாதி முனிவர்களிடம், மோனமே ஞான நிலை, எனவே என்னை மனதில் நிறுத்தி ஒரு நினைவுடன் நினைத்திருப்பது உங்களுக்கு அமைதியை கொடுக்கும் என்று சொல்லி அவர்களை விடைகொடுத்து அனுப்பி வைத்தார். அம்பிகையின் இளம் வயது தவத்தைக் கண்டு அவருக்கு அருள் புரிய வேண்டும் என்று சிவபெருமான் எண்ணம் கொண்டார். மேலும் அன்னையின் கடும் தவத்தை கண்ட சிவபெருமான் வேதியர் வடிவில் வேடம் கொண்டு அங்கே சென்று அந்த பார்வதி தேவியை எள்ளி நகையாடினார். சிவனையே மணக்க வேண்டும் என்று எண்ணுகின்றாயே, அவனை பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று கேட்டார். உடனே பார்வதி தேவி அவரை பற்றி அவரை பற்றி தெரியாமல் அவர் இல்லாமல் எந்த உயிர்களும் தோன்றவில்லையே என்று சொன்னார். வேதியர் அதை கேட்டு மிகவும் கிண்டல் அடித்தார். அவர், அந்த சிவபெருமான் தன்னுடைய உடையாக தோள்களை அணிந்திருக்கின்றார். அவருடன் உன்னால் எவ்வாறு வாழ முடியும்? அவருடைய வாகனமாக இருப்பது காளை. மேலும் அந்த சிவனின் ஆபரணங்களை நினைத்தால் யாரும் அவன் இருக்கும் திசையை கூட நினைக்க மாட்டார்கள். கழுத்தில் பாம்பு, எலும்பு கூடு, தலையில் பன்றி கொம்பு, இவைகளையெல்லாம் கொண்டிருக்கின்றார். அத்துடன் தான் சாப்பிடக்கூடிய பொருளாக வைத்திருப்பது மண்டை ஓடு. இதையெல்லாம் விட வேடிக்கை என்ன தெரியுமா? அவர் விரும்பி உண்ணும் உணவு, அவர் நஞ்சை உணவாக விரும்பி சாப்பிடக்கூடியவர். சபாக்களில் ஏறி நடனமாடக்கூடியவர், சுடுகாட்டில் நின்று நடனமாடக்கூடியவர். எனவே நினைப்பதற்கும் பார்ப்பதற்கும் கொடிய உருவத்தை கொண்டிருக்கின்றார். அப்பேற்பட்டவரை சிறுமியான நீ விரும்பி மனமுடிப்பேன் என்று சொல்வது வேதனையாக இருக்கின்றது என்றார். அதனால் உன்னுடைய நோக்கத்தை மாற்றிக்கொள் என்று சொன்னார். அத்துடன் தான் மிகப்பெரிய வசதி உடையவன் என்றும், பார்வதி சிவனை மறந்துவிட்டு விரும்பினால் தான் அவளை ஏற்றுக்கொள்வதாக கொள்கின்றேன் என்றும் அவரை மணந்து கொள்வதாகவும் சொன்னார். இந்த வயதான வேதியரின் கேலி பேச்சு உமைக்கு கோபத்தை உண்டாக்கியது. உடனே தன்னுடைய தோழியர்களை கூப்பிட்டு, இந்த முதியவரை இந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி விடுங்கள் என்று சொன்னார். ஆனால் தோழியர்கள் சொல்லியும் உமாதேவியும் உமாதேவியே சொல்லியும் வேதியர் கேட்கவில்லை. நான் ஏன் இங்கிருந்து செல்ல வேண்டும்? பார்ப்பதற்கு அருவருக்கத்தக்க அலங்காரம் கொண்ட சிவபெருமானை மணக்க விரும்பும் உன்னை காப்பாற்றுவதற்காக நான் வந்திருக்கின்றேன். சிவனோடோ சிவனோடு ஒப்பிடும்போது உனக்கு எல்லா வகையிலும் பொருத்தமான மணமகன் நான் தான். என்னை விட வேறு ஒருவரும் உனக்கு பொருத்தமானவர் கிடையாது.
எனவே என்னை மணக்க வேண்டும் என்றால் நீ தவம் புரிய வேண்டிய அவசியம் இல்லை. சரி என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உன் தந்தையிடம் கூறி நாளையே உன்னை நான் மணமுடித்துக் கொள்கின்றேன். என்னை விட சிறந்த மணமகன் உனக்கு கிடைப்பது அரிது என்றார். வேதியர் கேலியாக பேசுகின்றார் என்று நினைத்த உமாதேவியும் அவரது தோழிகளும் அவரை அப்புறப்படுத்த ஆவேசத்துடன் விரைந்தார்கள். மேலும் சில வார்த்தைகள் சொல்லி உமாதேவியுடன் விளையாடிய சிவபெருமான் இறுதியில் பார்வதி தவம் புரிந்து மணமகனாக விரும்பும் பரமசிவன் நானே என்று திருக்காட்சி அளித்தார். எம்பெருமானின் திருக்காட்சியை கண்டு உமாதேவி அவரை வணங்கினார். தாங்கள் தான் சிவபெருமான் என்பது தெரியாமல் தங்களை பற்றி தவறாக பேசிவிட்டேன். என் தோழியரும் நானும் இந்த இடத்தை விட்டு உங்களை துரத்தி அடிக்க முயற்சி செய்தோம். எங்களுடைய குற்றத்தை நீங்கள் மன்னிக்க வேண்டும். தங்களையே மணவாளனாக அடைய வேண்டும் என்பது என் தவத்தின் நோக்கம். திரு கைலாயமலையில் உங்கள் அனுமதியுடன் தான் நான் இங்கு வந்து இப்போது தவம் செய்து கொள்கின்றேன் என்று கூறி உமாதேவி சிவபெருமானை வேண்டினார். உடனே சிவபெருமான், உன்னை நான் விரைந்து திருமணம் முடித்துக் கொள்கின்றேன். உன் தவம் நிறைவேறியது. அதனால் நீ உன் அரண்மனைக்கு திரும்பலாம் என்று பார்வதியிடம் கூறிவிட்டு அவர் திருக்கைலாய மலையை நோக்கி திரும்பினார். இந்த தகவல் மலையரசனுக்கும் அவர் மனைவி மேனைக்கும் சென்று சேர்ந்தது. இந்த தகவலை அறிந்ததும் அவர்கள் மிக பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். தங்கள் மகளின் தவம் பலித்து விட்டது. ஈசனே நமக்கு மருமகனாகப் போகின்றார். இது போன்ற பாக்கியம் பிரபஞ்சத்தில் யாருக்கும் கிடைத்ததில்லை. அதனால் அம்பிகையை அவள் தவம் செய்யும் இடத்திலிருந்து தங்கள் அரண்மனைக்கு அழைத்து வருவதற்காக மிக விரிவான ஏற்பாடுகளை செய்தார்கள். நாளைய உரையில் பார்வதி பரமேஸ்வரன் திருமண நிகழ்வை பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.